Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு. இந்த வீடியோவில் இந்த சாக்ஸ் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சாக்ஸ் பாருங்கள், நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. இது வந்து கரெக்டாக 1 இயர் பாய்க்கு போடலாம், 1 இயர் to 2 years வரைக்கும் போடலாம். இங்கே பாருங்கள், போடலாம். இது இந்த இடத்துல வந்து கயிறுலாம் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த ஸ்டிச்சுக்கு வந்து இது வந்து காலில் க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஓகேங்களா? இது வந்து சின்ன சின்ன சைஸாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் லென்த்து வேணுன்னா இந்த ஸ்டிச்சை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சாக்ஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க, இந்த சாக்ஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல வந்து ஒரு 5 செயின்ஸ் போடுங்க. ஒரு நோட் வச்சுக்கோங்க. நோட் வச்சுட்டு நான் சொல்ல சொல்ல அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 1 2 3 4 5 5 செயின்ஸ் போடுறோம். போட்டுட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு செயினில் வந்து உள்ளே விட்டு ஸ்லிப் not போடுறோம். ஓகேங்களா? ஸ்லிப் not போட்டுட்டு அதே போல் 1 2 3 3 செயின்ஸ் போட்டிருக்கோம். இப்போது இந்த சர்க்கிள்குள்ளே 11 டபுள் க்ரூஷே போட போகிறோம். அந்த 11 இதையும் சேர்த்து 12ஆக கவுண்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், இது 1, அடுத்தது 2 3 4 5 6 7 8 9 10 11 12. அதையும் சேர்த்து அந்த 3 செயின்ஸும் சேர்த்து டோட்டலாக 12 போட்டிருக்கணும். பாருங்கள், கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இந்த 3 செயின்ஸும் சேர்த்து 12. இப்போ கடைசியில் இந்த தேர்ட் 3 செயின்ஸ் போட்டோம் இல்லைங்களா? பாருங்கள், 1 2 3 இந்த 3 செயின்ஸ் போட்டோம் இல்லைங்களா? இந்த தேர்ட் செயின் 1 2 3 இந்த தேர்ட் செயினில் வந்து உள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் not போடணும். தேர்ட் செயினில் உள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் not. ஓகேங்களா? இப்போ ஸ்லிப் not போட்டாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரவுண்டை பெருசு பண்ணணும். ரவுண்டை பெருசு பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். ரவுண்டை பெருசு பண்ணணும்னா 3 செயின்ஸ் போட்டு ஒவ்வொரு ஸ்டிச்லேயும் 2 2 டைம்ஸ் பண்ணணும். முதல்ல ஃபஸ்ட்டு டைம் மட்டும் அந்த நம்ம போட்ட ஹோல்குள்ளேயே 3 செயின்ஸ் போட்டு ஒரு செயின் போட்டுருங்க. அப்புறம் அடுத்ததெல்லாம் ஒவ்வொரு செயின்லேயும் 2 2 போடணும். பாருங்கள், ஒவ்வொரு செயின்குள்ளேயும் 2 2 போடணும். ரவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சு நம்ம டோட்டலாக 12 டபுள் க்ரோஷே போட்டிருக்கோம். அடுத்த ரவுண்டில் வந்து நம்மளுக்கு 24 இருக்கணும். அதாவது ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் 2 2 போடணும். ஒவ்வொரு செயினுக்குள்ளேயும் 2 2 போடணும். பாருங்கள், இந்த மாதிரி 2 2ஆக போட்டு வரணும். போட்டு டோட்டலாக நம்மளுக்கு 24 வரணும்.
இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா செயின்லேயும் 2 2 போடுங்க. பாருங்கள், இந்த ரவுண்ட் போட்டு வந்துட்டு இந்த ரவுண்டில் நம்மளுக்கு டோட்டலாக 24 ஸ்டிச்சஸ் இருக்கணும். இந்த செகண்ட் ரவுண்டில், அதாவது உள்ளே வந்து 12 இருக்கணும், அந்த செயினையும் சேர்த்தி செகண்ட் இதுலேயும் செயினையும் சேர்த்தி டோட்டலாக நம்மளுக்கு 24 இருக்கணும். இந்த 24 முடிச்சுட்டு இந்த 1 2 3 இருக்கு இல்லைங்களா, அந்த தேர்டு செயினோட தேர்டு இதில் வந்து போட்டு ஸ்லிப் not போடுறேன். பாருங்கள், ஸ்லிப் not போட்டாச்சு. இப்போ இந்த கலர் நம்மளுக்கு தேவையில்லை, அதனால இந்த கலரை கட் பண்ணி விட்ருவோம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்த கலர் செகண்ட் கலர் நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம், செகண்ட் கலர் வந்து இந்த கலர் ஆட் பண்ண போகிறோம். இந்த கலர் எடுத்துக்கலாம். எண்டை தேடணுங்க. பாருங்கள், ஸ்டார்டிங் இது எடுத்தாச்சு. இப்போது அடுத்து என்ன பண்ணுறோன்னா, இந்த இதில் இந்த செகண்ட் கலர் இருக்கு இல்லைங்களா, இந்த செகண்ட் கலரை வச்சு நீங்கள் சேம் கலர் போடுறதுனாலும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரலாம். நான் செகண்ட் கலர் எடுக்கிறங்காட்டிக்கு பாருங்கள் வச்சு இங்கே வந்து இந்த ஸ்லிப் இதில் இழுத்துட்டு இந்த ரெண்டு த்ரெட்டையும் நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. பாருங்கள், டைட்டாக இழுத்துட்டு 3 செயின் போடுங்க. 3 செயின் போட்டு எல்லா ஸ்டிச்லேயும் ஒவ்வொரு செயின் போட போகிறோம். அவ்வளோதாங்க. எல்லா ஸ்டிச்லேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு செயின் ஒவ்வொரு செயின் போட்டு வரணும். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே, அதாவது ஒரு செயினுக்குள்ளே ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு செயினுக்குள்ளே ஒரு டபுள் க்ரோஷே. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு செயினுக்குள்ளே ஒரு டபுள் க்ரோஷே. டோட்டலாக 24 இருக்கணும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒவ்வொரு செயினுக்குள்ளேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே. அந்த கட் பண்ண பார்ட்டெல்லாம் அப்படியே உள்ளேயே விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு செயினுக்குள்ளேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே போட்டு வரணும். இதெல்லாம் டைமே எடுக்காதுங்க சாக்ஸுக்கெல்லாம். பாருங்கள், ஒவ்வொரு டபுள் க்ரோஷே ஒவ்வொரு செயினுக்குள்ளேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே போட்டு வரணும். போட்டு இது வரைக்கும் கொண்டு வரணும். பாருங்கள், போட்டு கொண்டு வந்துட்டேன். லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. லாஸ்ட்டில் 1 2 3 அந்த 3 செயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த 3 செயின்ஸில் வந்து போட்டு ஒரு ஸ்லிப் not. சரிங்களா? திருப்பியும் 1 2 3 செயின்ஸ் போடுங்க. ஒரு சுற்று சுற்றுங்க. இந்த பக்கத்து ஸ்டிச்சில் அதே ஸ்டிச்சுக்குள்ளே விடாதீங்க, பக்கத்து ஸ்டிச்சில் விட்டு ஒரு டிசி. ஓகேங்களா? பக்கத்து ஸ்டிச்சில் விட்டு ஒரு டபுள் க்ரோஷே. அப்போது நம்ம டோட்டலாக வந்து எவ்வளோ டபுள் க்ரோஷேஸ் போடணும், டோட்டலாக வந்து எவ்வளோ ரவுண்ட்ஸ் போடணும், 1 2 3 4 4 ரவுண்ட்ஸு. 1 2 3 4 4 ரவுண்ட்ஸ் போடணுங்க. இப்போ இதில் நான் ஃபஸ்ட் ரவுண்ட் போட்டிருக்கேன், செகண்ட் ரவுண்ட் போட்டிருக்கேன். டோட்டலாக நம்ம 4 ரவுண்ட்ஸ் போடணும். 4 ரவுண்ட்ஸ் போட்டு நீங்களும் அதே மாதிரி 4 ரவுண்ட்ஸ் கண்டினியூ பண்ணுங்கள். 4 ரவுண்ட்ஸுக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இது வரைக்கும் போட்டு வந்தாச்சு. போட்டு வந்துட்டு இங்கே வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து இந்த கலர் நம்மளுக்கு, சரிங்க, பாருங்கள், கடைசி வரைக்கும் போட்டு வந்தாச்சு. அப்புறம் அந்த தேர்ட் இதில் விட்டு இப்படி விட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த த்ரெட்டு நம்மளுக்கு வேண்டாம், அதனால் இந்த த்ரெட்டை கட் பண்ணிடலாம். இந்த சாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம த்ரெட்டு கட் பண்ணி கட் பண்ணி தாங்க ஒர்க் பண்ணணும், அப்படியே விட்டுட்டு ஒர்க் பண்ண முடியாது. பாருங்கள், அடுத்தது இந்த கலர் எடுக்கிறேன். இது டோட்டலாகவே உங்களுக்கு 2 கண்டு இருந்தால் போதுங்க சாக்ஸுக்கு. பாருங்கள், இங்கே தான் நம்ம நல்லா இது வந்து இந்த பார்ட்டு, அதாவது காலோட இப்படி நம்ம இப்படி பாதம் வரும் இல்லைங்களா, பாதம் வந்துட்டு இந்த நேரம் வந்து இப்படி இந்த குதிகால் வந்து இப்படி திரும்பும் இல்லைங்களா, இது வந்து ஃபுல்லாக கால் இதுக்கு வந்துடும். இங்கே வந்து குதிகால் வந்து திரும்பும் இல்லைங்களா, அந்த பார்ட்டு மட்டும் தனியாக ஒர்க் பண்ணணும். அது எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போது நம்ம ஒரு 3 செயின்ஸ் போடுவோம். 3 செயின்ஸ் போட்டு 1 2, இந்த செயினும் கவுண்ட்டு தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 டபுள் க்ரூஷேஸ் போடணும். ஏன்னா நம்ம ரவுண்ட் வந்து எவ்வளோல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அவ்வளோதான். நீங்கள் வந்து என்ன பெரிய குழந்தைக்கும் கூட சைஸ் என்ன இதை விட பெரிய சைஸ் கூட போடலாம். நீங்கள் ரவுண்ட் வந்து எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதே போல் இந்த ஹைட் வந்து கொஞ்சம் பெரியவங்களுக்கு போடுறதுனா இந்த ரோ வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குதிகால் வந்துட்டு நம்ம இப்படி ரவுண்டு அந்த குதிகாலுக்கு மட்டும் நம்ம இங்கே ரவுண்டு எவ்வளோ போட்டிருக்கோமோ அந்த ரவுண்டை தான் இங்கே கணக்கு எடுக்கணும், சரிங்களா? முதல் லைனில் வந்துட்டு 12 எடுத்துக்கிறோம். அடுத்ததில் வந்துட்டு இப்போ இங்கே வரும்போது மறுபடியும் சுற்றி வந்து 3 செயின் மறுபடியும் போடுவாங்களா, போட்டு இந்த 1 2 3 4 5 அப்படியே வச்சுக்கோங்க. நடுவில் இந்த செயினையும் இந்த செயினையும் மட்டும் என்ன பண்ணுவோம்னா ரெண்டையும் டிக்ரீஸ் மாதிரி போட்டுருவோம். அதாவது இந்த 2 செயினையும் இந்த 2 ஸ்டிச்சையும் ஒரு ஸ்டிச்சாக மாற்றிடுவோம். அப்புறம் 1 2 3 4 5 அவ்வளோதாங்க. அதுக்கு அடுத்தது அதே மாதிரி 3 போடுவோம். 3 போட்டு 1 2 டபுள் குரூஷே அப்படியே வச்சுருவோம். அடுத்த ஒன்றுக்கு இந்த ரெண்டையும் சேர்த்து ஒன்றாக்கிடுவோம். மறுபடியும் இங்கே ஒன்று இருக்கு இல்லைங்களா, இதையும் பக்கத்தில் இருக்கிறதையும் ஒன்றாக்கிடுவோம். அப்புறம் 1 2 3 4. புரிஞ்சுதுங்களா? நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். முதல்ல பாதி 12 டிசி போட்டுருவோம். 12 டிசி போட்டு அடுத்த சுற்று வரும்போது 3 செயின் போடுறோம். அப்புறம் அடுத்த ஸ்டிச்சில் 1 2 3 4 போடுறோம். அப்புறம் 2 டிசியை ஒரு டிசி ஆக்கிடுறோம். டிகிரி ஸ்டிச் சொல்லி தந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுறோம். அதை போட்டு மறுபடியும் 5 போடுறோம். அடுத்த ரவுண்டு மறுபடியும் 3 செயின் போடுறோம். 3 செயின் போட்டு ஒரு 2 டிசி போடுறோம். 2 டிசி போட்டு இந்த 2 டிசியை வந்து 1 ஆக்கிடுறோம் டிக்ரீஸு. மறுபடியும் இங்கே ஒரு டிக்ரீஸ் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ஒரு டிகிரீஸ்க்குள்ளே 1, அடுத்த செயினோடது 1 போட்டு இன்னொரு டிக்ரீஸ் ஆக்கிடுறோம். அப்புறம் 1 2 3 4 இந்த 3 தாங்க இந்த பார்ட்டுக்கு, இந்த பார்ட்டுக்கு அந்த 3 தான். ஓகேங்களா? இந்த பார்ட் வந்து நம்ம கரெக்டாக போடணுங்க. போட்டால் மட்டும்தான் இது வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு திரும்பும். சரிங்களா? பாருங்கள் எப்படி போடுறேன்னு பாருங்கள். நீங்கள் இந்த டயக்ராம் இது நோட்டில் போட்டு வச்சுட்டாவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு செயின் போட்டேன்.
நான் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேங்க. அதுதான் வீடியோ பெருசாகுது. இதெல்லாம் 10 நிமிஷத்தில் போட்டுடலாம். நீங்கள் ஒரு டைம் மட்டும் இது பார்த்துக்கோங்க, அப்புறம்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கு பாருங்கள். 1 2 3 செயின் போடுறேங்க. அடுத்தது இந்த ஸ்டிச்சை விட்டுறேன். பக்கத்து ஸ்டிச்சில் வந்து இந்த கவுண்ட் வந்து 2வாக கவுண்ட் பண்ணிக்கணும். 2 ஆச்சு. நம்ம டோட்டலாக 12 போடணும். 1 2, இந்த த்ரெட்டெல்லாம் உள்ளேயே வச்சுருங்க. 3 4 5 6 7 8 9 10 11 12. பாருங்கள், 12 போட்டாச்சு. இது ஃபுல் ரவுண்ட் நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி 12 மட்டும் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இங்கேயே வந்து 1 2 3 3 செயின்ஸ் போடுறோம். 3 செயின்ஸ் போட்டு அப்படியே திருப்புறோம். திருப்பிட்டு அடுத்த செயின்லேருந்து டோட்டலாக நான் உங்களுக்கு எவ்வளோ வரணும், இதையும் சேர்த்து 5 வரணும். பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5. அதாவது சென்டர் பார்ட்டை மட்டும் நம்ம குறுக்குறோம். நீங்கள் எவ்வளோ இதுக்கு இங்கே வந்து நீங்கள் 20 போட்டிங்கன்னா, இங்கே 20 போட்டிருந்தீங்கன்னா இங்கே 20 வருதுங்களா? 20 வரும்போது அந்த 20ல் பாதி பாதி பிரிச்சுட்டு சென்டர் பார்ட்டை மட்டும் ஒரு டிக்ரீஸ் கொடுக்கணும். பாருங்கள், இப்போ இங்கே 5 இங்கே 5னா 10 ஆச்சுங்களா? நடுவில் இருக்க ரெண்டையும் நான் வந்து ஒரு இதாக மாற்ற போகிறேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், 1 ஒரு இது இழுத்துட்டேன். மறுபடியும் அந்த டிக்ரீஸ் போட்டோம் இல்லைங்களா, அதே தான் அந்த 2 செயினையும் ஒரு செயினாக மாற்றிக்கிறோம். அவ்வளோதான். இந்த 2 டிசியை ஒரு டிசியாக மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் 5 double crochet. 1 2 3 4 5. சரிங்களா? 5 போட்டாச்சு. அடுத்தது அதே போல் 3 செயின் போடுறோம். 3 செயின் போட்டு திருப்புறோம். இங்கே வந்து இப்போ இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு டைம் தான் டிக்ரீஸ் போட்டிருக்கோம். இந்த லைனில் 2 டைம் டிக்ரீஸ் போட போகிறோம். எப்படிங்கன்னா பாருங்கள், 3 செயின் போட்டோம். அதே கேப்பில் போடாமல் அடுத்த கேப்பில் ஒரு டிசி, அதுக்கு அடுத்ததில் ஒரு டிசி. இது வந்து நீங்கள் ஃபஸ்ட் இப்படி டிசி போட்டு அப்புறம் 2 இது சுருக்கிக்கலாங்க. பாருங்கள், 1 2, இது ரெண்டும் சேர்த்து ஒரு டிக்ரீஸ். மறுபடியும் பக்கத்து செயினில் அதே போல் இன்னொரு டிக்ரீஸ், அதாவது 2 டிக்ரீஸ் போடுறோம். அவ்வளோதாங்க, 2 டிக்ரீஸ் போட்டோம். அடுத்தது 1 2 3 4. நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல வந்து நம்ம இங்கே ரவுண்டில் வந்துட்டு எவ்வளோ செயின்ஸ் போட்டோமோ அந்த செயினை தான் இங்கே போடுறோம். இங்கே போட்டுட்டு என்ன பண்ணுறோம், அது வரைக்கும் போட்டுட்டு இப்போ இங்கே வந்து 12 வந்திருக்கு. அதனால இந்த பக்கம் 5 இந்த பக்கம் 5 வரணும். அதாவது ரைட் சைடு ஒரு 5 லெஃப்ட் சைடு ஒரு 5 போட்டு சென்டரில் மட்டும் ரெண்டு ஸ்டிச்சை வந்து ஒரு ஸ்டிச்சாக மாற்றுறோம். அப்போ இது 12னா இந்த லைனில் இப்போ எவ்வளோ வந்துடும், 11 வந்துடும். இந்த 11 வந்து இந்த லைனில் 10 ஆக்குறோம். அப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படியே போட்டுடுறோம். இந்த ரெண்டு ஸ்டிச்சை ஒரு ஸ்டிச்சாக மாற்றுறோம். அதே மாதிரி இந்த ஒன்றையும் இந்த ஒன்றையும் ஒன்றா மாற்றுறோம். மறுபடியும் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான். ஓகேங்களா? பண்ணிவிட்டு நம்ம ஒர்க்கை நல்லா பார்த்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே இப்படி திருப்பிக்கிறோம். இந்த மாதிரி திருப்பணும். இப்படி வெளியே திருப்பக்கூடாது, இப்படி உள்ளுக்குள்ளே திருப்பிக்கிறோம். உள்ளுக்குள்ளே திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு பாருங்கள், இப்படி உள்ளுக்குள்ளே திருப்பிட்டு இந்த செயின்ஸை போட்டு, செயின் எதுவுமே போட வேண்டாம். நீங்கள் அந்த ரெண்டு இதை நம்ம ஒன்றாக்குறோம். ஸ்லிப் not பாருங்கள், இந்த ரெண்டு இதை போட்டு ஸ்லிப் not, அதாவது ரெண்டு சைடையும் நம்ம ஒரே இதை தைக்கிறோம், அவ்வளோதான். பாருங்கள், இந்த ரெண்டு செயின்குள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் not, அதாவது ரெண்டு எட்ஜஸையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம், ஸ்லிப் not. அப்புறம் இதுக்குள்ளே போட்டு ஒரு ஸ்லிப் not, அவ்வளோதான். இந்த எட்ஜு ஜாயின் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒயரை கட் பண்ணி விட்டுருங்க, நூலை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டு எப்பவும் போல் நான் சொல்கிற மாதிரி தான் சேவ், நல்லா சுற்றி சேவ் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நல்லா சேவ் பண்ணி விட்ருங்க. கடைசியில் நம்ம இதெல்லாம் கட் பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓகேங்களா, நம்மளுக்கு இந்த பார்ட் வந்துருச்சா பாருங்கள். இது ஒன்றும் பண்ணலை, ஈஸி தான். இந்த பார்ட் இப்படி வந்திருக்கு. ஏன்னா இது வந்து கால் வந்து இப்படி வைக்கிற இது இடம் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஒரு ஷூ மாதிரி இருக்குது பாருங்கள். இதுலேயே செப்பல்ஸு எல்லாமே போடலாங்க. அது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஷூஸு செப்பல்ஸ் எல்லாமே போடலாம். இப்போ இந்த பார்ட் நம்ம முடிச்சாச்சு. இந்த பார்ட் இப்போ நம்ம முடிச்சாச்சுங்க. அடுத்தது வந்து இந்த பார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த பார்ட்டு 1 2 3 4 5 6 இன்னும் 6 ரவுண்ட் போடணும். இது வந்து நீங்கள் நல்லா பெருசாக போட்டு கூட இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். நல்லா பெரிய அளவு போட்டும் கூட இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். அதுவும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இப்படியும் கூட போட்டு மடித்து விட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கூட போடலாம். சரிங்க, வாங்க இப்போ அடுத்தது எப்படி போடலான்னு பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு கலர் எடுக்கணும். பாருங்கள், அடுத்த கலர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. இந்த இது நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லையா, இதில் எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வந்து இந்த நம்ம நடுவில் வந்து தைச்சிருப்போம் இல்லைங்களா, இது ஜாயின் பண்ணி விட்டுருப்போம் இல்லைங்களா, இந்த எட்ஜு இங்கிருந்து ஆரம்பிங்க. இங்கே வந்து 3 செயின் போடுங்க. இது இப்படி உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு 3 செயின் போடுங்க. பாருங்கள், 1 2 3. அப்புறம் இதுக்குள்ளே 2, அந்த 3 போட்டிங்க இல்லையா, அதுக்குள்ளேயே 2 டபுள் க்ரோஷே போடுங்க. பாருங்கள், 1 2, மறுபடியும் இந்த சைடு, அதாவது 3 லைன்ஸ் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த 3 லைன்ஸ்லேயும் 2 2 டபுள் க்ரோஷே பாருங்கள். 1, இதுக்குள்ளே 1, அதாவது ஒரே இதில் 2. அதே மாதிரி இந்த பார்ட்டுக்குள்ளேயும் 2. ஏன்னா இது டபுள் க்ரோஷே லைனு, அதனால 2 போட்டால் தான் கரெக்டாக, 2 ஸ்டிச் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் டபுள் க்ரோஷே. அதாவது இங்கே ஃபஸ்ட்டு செயின் போட்டு 2, அடுத்ததில் 2, அடுத்ததில் 2, அடுத்தது இந்த கேப்பை விட்டுருங்க. இந்த கேப்பை விட்டுட்டு இங்கேருந்து வரணும். இதில் எல்லாம் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே. இப்போ சுற்றி அந்த நம்ம ஃபஸ்ட்டு டபுள் க்ரோஷே போட்டிருப்போம் இல்லைங்களா, அதுலேயே லைனில் சுற்றியும் டபுள் க்ரோஷே பாருங்கள். அப்படியே டபுள் க்ரோஷே போட்டு வந்துருங்க. ஒவ்வொரு செயின்குள்ளேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே. இது ஈஸியாக தாங்க இருக்கும், போட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பச்சை குழந்தைங்களுக்கு, அதாவது பிறந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப கால் இத்துணூன்னு இருக்கும் இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் நடு இதில் வந்து 8 செயின், 8 ஸ்டிச்சஸ், இது 8ன்னு போட்டால் போதும். போட்டிங்கன்னா ரொம்ப இதை விட சின்னதாக வரும் பாருங்கள். அடுத்தது இந்த வரைக்கும் வந்தாச்சு. இப்போ அதே மாதிரி இங்கே 1, இங்கே 1, இங்கே 1, 3 இது இருக்கு இல்லைங்களா, அதில் 2 2 போடணும். அதாவது ஒரு கேப்புக்குள்ளே 2 டிசி, ஒரு கேப்புக்குள்ளே 2 டிசி போடணும். அதே மாதிரி இந்த கேப்பு பாருங்கள், செகண்ட் கேப் இதுக்குள்ளே 2 டிசி. அதே மாதிரி இந்த கேப் பாருங்கள், இதுக்குள்ளே 2 டிசி. ஓகேங்களா, போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு அடுத்தது இந்த 3 செயின்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த தேர்ட் செயினில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் not. ஓகேங்களா, மறுபடியும் 3 செயின்ஸ் போடுறோம். 3 செயின்ஸ் போட்டு எல்லா ஸ்டிச்லேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே, 2 இதெல்லாம் போடக்கூடாதுங்க, எல்லா செயின்லேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே பாருங்கள். இந்த மாதிரி எல்லா செயின்லேயும் சுற்றி ஒவ்வொரு டபுள் க்ரோஷே போட்டு வரணும். இதே மாதிரி இது ஒரு லைனு, இன்னொரு லைன், அதாவது இன்னும் 2 ரோ போடணுங்க. 2 ரோ போட்டு அப்புறம் பார்டர் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ 2 ரோ போட்டு வந்துட்டேன். 2 ரோ போட்டு வந்துட்டு அதே மாதிரி தேர்டு செயினில் வந்துட்டு எப்படி ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கலர் நம்மளுக்கு இனி வேண்டாம், இந்த கலர் வெட்டி விட்டுறலாம். ஏன்னா சாக்ஸுக்கு வந்து அப்படியே கலரை வச்சுட்டே போட முடியாதுங்க, கட் பண்ணி கட் பண்ணி விட்டு தான் போடணும். இப்போ அடுத்த கலர் எடுக்கிறேன். அடுத்த கலர் எடுத்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணுறது ஒன்றும் இல்லைங்க, இந்த செயின் வழியாக பாருங்கள், இந்த செயின் வழியாக இப்படி இழுத்து இந்த 2 த்ரெட்டையும் டைட்டாக இப்படி இழுத்து பிடிச்சிக்கணும். இப்படி டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு 1 2 3 மறுபடியும் இது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே போட்டு வாங்க.
பாருங்கள், சுற்றியும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே. இந்த கலர் சேஞ்ச் பண்ணிவிட்டு எந்த எக்ஸ்ட்ராஸு இன்க்ரீஸு டிக்ரீஸு எதுவுமே இல்லை. பாருங்க, அதே போல் நான் இங்கே கொண்டு வந்துட்டு லாக் இது போட்டுட்டேன். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு லாக் பண்ணியாச்சு. இது மெயினாக இந்த ஃப்ரண்ட் லூப் எதுக்கு, ஃப்ரண்ட் போஸ்ட்டு பேக் போஸ்ட் எதுக்காக போடுறோன்னா, இப்போ இந்த இடத்த வந்து நம்ம கால் வந்துட்டு சாக்ஸ், இந்த சாக்ஸ் இது வந்து இப்படி காலை உள்ளே விடும்போது இந்த இடம் வந்து நம்மளுக்கு நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். அதுக்காக தான் இது போடுறோம். இது க்ரிப்பாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கலண்டு வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டோம்னா அது வந்து பாருங்கள், இது அப்படியே எக்ஸ்பேண்டபிள் தான். பாருங்கள் எவ்வளோ நீளமாக வருதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா விட்டோம்னா அப்படியே போய் எலாஸ்டிக் மாதிரி அப்படியே காலை பிடிச்சி நின்றுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டி நின்றுக்கும். அதனால் இந்த இடத்துல வந்து இந்த ஃப்ரண்ட் போஸ்ட்டு பேக் போஸ்ட்டும் கம்பல்சரியாக இங்கே போடணும். பாருங்கள், அதுக்கும் அதே போல் தான், எந்த சேஞ்சஸும் இல்லை. 1 2 3 3 செயின் போடுறோம். ஒரு சுற்று சுற்றுறோம். அதாவது இந்த போட்ட இடத்த விட்டு பக்கத்து இதில் வந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு இப்படி தூக்குறது தான் ஃப்ரண்ட் போஸ்ட். அடுத்த ஸ்டிச்சை வந்து இப்படி சுற்றி இப்படி வந்து பேக்கில் விடணும். அதாவது ஹூக் வந்து உள்ளே வந்து இப்படி வர்றது வந்து பேக் லூப், சரிங்களா? ஹூக் வந்து வெளியவே இப்படி வர்றது வந்து ஃப்ரண்ட் லூப். ஒரு ஃப்ரண்ட் லூப், ஒரு back loop. Front loop back loop நல்லா தெரியாதவங்க back post, front post, back post அப்படியே பாருங்கள். பேக்கில் போட்டு நம்ம ஃபஸ்ட் ரவுண்டு எப்படி போட்டோமோ அதே போல் தான். இது வந்து நீங்கள் ரொம்ப ஹைட்டாகவும் போடலாம். அதாவது எவ்வளோன்னா இப்போ நான் 2 ரோவோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பேக்கும் ஃப்ரண்ட்டுன்னு போட்டு 2 ரோவோட பாருங்கள். இது வந்து நான் 2 ரோஸ் மட்டும் போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் இது வரைக்கும் போடுறதுனாலும் நல்லா இது இவ்வளோ ஹைட் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. போட்டு நம்ம சாக்ஸை இப்படி கூட மடித்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பொசிஷனில் மடித்து விட்டுக்கலாம். அது பார்க்குறதுக்கு இன்னும் லுக்காக இருக்கும். அப்படியே கால்குள்ளே போட்டு பாருங்கள், இப்படி கால்குள்ளே போட்டு கூட இப்படி நம்ம மடித்து விட்டுக்கலாம். இன்னும் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இல்லை நான் எங்களுக்கு வேண்டாம் இதே மாதிரி போட்டால் போதும்னு சொன்னால் நல்லா ஹைட்டாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லா மடிச்சு விட்டால் இந்த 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 ஸ்டிச்செல்லாம், அதாவது கலர் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கிறதெல்லாம் தெரியாது. ஓகேங்களா? இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஃப்ரண்ட் போஸ்ட்டு பேக் போஸ்ட்டு அப்புறம் சீக்கிரம் முடிஞ்சிருங்க உங்களுக்கு. இது இந்த ஒர்க்கெலாம் ரொம்ப நேரமே ஆகாது. உங்களுக்கு அந்த புல்லோவர் போடுறதுக்கு மட்டும், புல்லோவர்லேயும் அந்த எலாஸ்டிக் பார்ட்டு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அது கொஞ்சம் பொறுமையாக கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போட்டுட்ருப்போம். பின்ன மற்ற பார்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு வந்து ஸ்பீடு கிடச்சிருச்சுன்னா கடை கடைன்னு போட்டுடலாங்க. ஒரு 2 டேஸ், எனக்கெல்லாம் 1 டே போதுங்க. நான் கலர் மட்டும் அந்த அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா என்கிட்ட அந்த கலர் இருந்துச்சுன்னா நான் 1 டேயில் போட்டுருவேன். அதே போல் நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கே இப்போ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வீடியோ பார்த்துட்டே போட்டாலுமே நீங்கள் ஒரு 2 டேஸ்லேயெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு வந்து இது ரொம்ப சிம்பிள் தான். அதேமாதிரி க்ரோச்சட் ஒர்க் வந்து எதுவுமே ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம க்ரோஸாக ஒயர் கூடைக போட்டோம் இல்லைங்களா, அந்த ஒயர் கூடை தான் நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு டைமே எடுக்காது, சீக்கிரம் சீக்கிரம் போட்டுடலாம். சாக்ஸே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கே 10 சாக்ஸ் 20 சாக்ஸ் போடலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப சிம்பிளானது தான்.
நீங்கள் சாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஒயிட்டு, பிளாக்கு, ரெட்டு, பிளாக்கு அந்த மாதிரி கலந்த மாதிரி வெறும் சாக்ஸ் மட்டும் ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் வந்து சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. மெஷர்மெண்ட் ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து மற்ற இது மாதிரி பாருங்கள். இதோட நான் முடிச்சுட்டேன் பாருங்க, இதோட நான் முடிச்சாச்சு. இப்போ கொண்டு வந்து இங்கே அதே போல் ஜாயினிங் பாருங்க, ஜாயின் பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு விட்டுற வேண்டியதுதான். ஆனால் சாக்ஸ் வந்து என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு சாக்ஸ் எப்படி ஒர்க் பண்ணீங்களோ அந்த கவுண்டெல்லாம் கரெக்டாக செகண்ட் சாக்ஸ் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வேறு வேறு சைஸ் கொடுக்க முடியாது, ஒரே சைஸ் தான் கொடுக்க முடியும். பாருங்கள், இதுக்கு இதுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்கக்கூடாது. இப்போ நான் சைஸ் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து நான் வந்து 1 இயர் பாய்க்கு போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த புல்லோவர் சைஸுக்கு நான் இது போட்டிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பான் பேபிக்கு வந்துன்னா, நான் பான் பேபிக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி போடவே இல்லை, போடவே தேவையில்லை. மிட்டன்ஸு மட்டும் போட்டால் போதும். மிட்டன்ஸ்னால் சும்மா ஒரு சர்க்கிள் ஷேப்பில் ஒரு பலூன் இது மாதிரி அந்த மாதிரி போட்டால் போதும் அவங்களுக்கு. அதே வந்து கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த வயசு வரும்போது நீங்கள் சாக்ஸ் போட ஆரம்பிக்கலாம். ஹூக் வந்து நான் வந்து 3.5 mm ஹூக்காக போட்டிருக்கேன், அதனால தான் இவ்வளோ பெருசு வந்திருக்கு. இதே வந்து நீங்கள் 2 mm ஹூக்கில் இதே சைஸ் போட்டிங்கன்னா அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து சின்னதாக வரும். அப்போ நீங்கள் வந்து ஏஜுக்கு தகுந்த மாதிரி இந்த ஹூக்கை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஹூக் வந்து நீங்கள் பெருசாக சாக்ஸ் உங்களுக்கு பெரிய சைஸாக கிடைக்கும். சர்க்கிள் பாருங்கள், இந்த சர்க்கிள் வந்து நல்லா கவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கிள் வந்து 12, 13, 14, 15, 16 வந்து ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் நீங்கள் வந்து இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு விரியவும் செய்யும். அதனால வந்து அவங்களோட கால் அளவு இது பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த குட்டியாக அவங்களோட செப்பல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கூட நீங்கள் சைஸ் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த சென்டர் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ இந்த சென்டர் தான் உங்களுக்கு இந்த பார்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த சென்டரில் 12 போட்டிருக்கீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி 12 போட்டு அப்புறம் எப்படி டிக்ரீஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி பண்ணுங்கள். பின்ன வந்து ஏஜ் குரூப் வந்து பெரிய பசங்களுக்கு போடுறீங்க, ஒரு 9 இயர் 10 இயருக்கெல்லாம் போடுறீங்கன்னா இந்த இது 1 2 3 4 இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இன்னும் 5 6 7 8 அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம், ஏன்னா அவங்களுக்கு வந்து பாதம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் பாதம் வந்து அவங்களோட பெருசாக இருக்கும், இது குழந்தையிலேருந்து சின்னதாக இருக்கும். அப்போ வந்து இன்னும் ஒரு 4 ரோ சேர்த்திக்கோங்க. அதே போல் இங்கே போகும்போதும் நான் 1 2 3 போட்டிருக்கேன், நீங்கள் 4 5 இன்னும் 2 3 சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இந்த சைஸையும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கலர்ஸ் வந்து ரெண்டுமே டார்க் கலர்ஸாக செலக்ட் பண்ணாதீங்க. ஒன்று டார்க் கலராக செலக்ட் பண்ணால் ஒன்று லைட் கலராக செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ சாக்ஸ் வந்து எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், ரெண்டு ஏஜுக்கு ஒரே அந்த புல்லோவர் போட்டாச்சு. அந்த புல்லோவருக்கு மேட்சாக ஒரு சாக்ஸு, அந்த புல்லோவருக்கு மேட்சாக ஒரு கேப்பு. இந்த மாதிரி நான் எது போட்டு வச்சாலும் ஒரு செட்டாக போட்டு வச்சுருவாங்க. செட்டாக போட்டு வச்சுட்டு சேல்ஸ் பண்ணிடுவேன். ஓகேங்களா? அப்படி செட்டாக நீங்கள் போட்டு வச்சாலும் அவங்க வந்து பார்க்கும்போது எங்களுக்கு சாக்ஸ் மட்டும் தனியாக வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதில் இருக்க சாக்ஸை கொடுத்துருங்க. ஆனால் அதே மாதிரி த்ரெட்டு கலர் உங்களுக்கு கிடைக்குமான்னு வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. ஏன்னா அப்போ நீங்கள் வந்து சாக்ஸ் வந்து நீங்கள் வேறு என்ன கலர் போட்டாலும் வேணாலும் கொடுத்துடலாம். ஆனால் வந்து புல்லோவர் வந்து செட்டாக கேட்டாங்கன்னா நம்ம மாட்டிக்குவோம். அதனால வந்துட்டு அந்த கலர் அவைலபிள் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருந்தால் அதை கொடுங்க. இல்லாட்டி அவங்கக்கிட்ட நான் இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது கலர் வச்சு செஞ்சு கொடுங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இடையில இடையில கீ செயின்ஸ் போடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு சேல்ஸ் பண்ணுறது வந்து பெரிய பொருளை எப்போவுமே நம்பி இருக்கக்கூடாது. பெரிய பொருள் வந்து எப்பாவது ஒரு தடவை தான் போகும். ஆனால் வந்து சின்ன சின்ன பொருள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டே இருக்கும். அதனால வந்துட்டு சின்ன சின்ன பொருள் நான் இடையில இடையில சொல்லித்தரேன் உங்களுக்கு. இந்த கிளிப்ஸு இதெல்லாம் சொல்லித்தரேன், அதையும் கற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சேல்ஸ் மோட்டிவேட்டடாக தான் இந்த பிஸ்னஸை பார்க்கணும். இது வந்து நம்மளுக்கும் யூஸ் பண்ணிக்கணும், அதே போல் சேல்ஸும் பண்ணணும். அந்த சேல்ஸுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளாஸஸ் வந்து ஆகஸ்ட் 15க்கு மேலே கிளாஸஸ் எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்லேருந்து பேசிக்லேருந்து எப்படி போகணும், என்ன யான் பர்ச்சேஸ் பண்ணணும், எந்த டைப் ஆஃப் நீடில் யூஸ் பண்ணணும், அது எல்லாமே வந்துட்டு அந்த கிளாஸ்லேருந்து ஆரம்பிச்சிடும். ஆன்லைன் கிளாஸ் ஆகஸ்ட் 15க்கு மேலே. சிஸ்டர்ஸ், இது எல்லாமே ஃப்ரீ கிளாஸ் தான், நீங்கள் எதுவும் பே பண்ண தேவையில்லை. அதே போல் இதுக்கு வந்து நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸும் அது இதெல்லாம் வாங்கணுன்ட்டு எதுவும் கிடையாது. உங்கள் வீட்டில் சிசர்ஸ் இருக்குங்க இல்லைங்களா, அது போதும். ஒரு கம் மட்டும் வாங்கிக்கோங்க. கம்னா வந்து ஃபேப்ரிக் க்ளூ, அந்த கம் வாங்கிக்கோங்க. அப்புறம் ஹூக் வந்து நான் என்ன சைஸ் வேணும்னு சொல்கிறேன், அது நான் ரேட்டும் சொல்கிறேன், அந்த ஹூக் வாங்கிக்கோங்க. அப்புறம் த்ரெட்டு, அது எல்லாமே நான் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் இதில் சொல்கிறேன், நீங்கள் அது வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகமாக எதுவும் பேவும் பண்ணக்கூடாது, நீங்கள் செலவும் பண்ணக்கூடாது. அதே டைமில் நீங்கள் நல்லா கற்றுக்கணும். நீங்கள் ஒரு 20 ரூபா செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் ஒரு 50 ரூபா சம்பாதிக்க பார்க்கணும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நான் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இன்னும் வேறு ஏதாவது பொருள் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நான் வந்து அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.